யார் சொல்கிறதையும் கேட்காம சரவணன் வந்து அங்கே வந்து குவார்ட்டர்ஸ்க்கு குடி போகிறேன்னு சொல்லிட்டு போய் பால்லாம் காய்ச்சிட்டு இருக்காங்க. மீனாவுக்கும் மனசே இல்லாமல் கூட போகிறாங்க. பால் காய்ச்சறதுக்காக வந்துட்டு கதிர், ராஜி எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனால் அவங்க அம்மாவும் அப்பாவும் வரவே இல்லை. இதை பார்த்துட்டு பார்த்தியாடா அப்பாவுக்கு என்ன ஒரு இதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நான் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா சரியாயிருவாங்க, அவங்களே வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி கதிர் வந்து ஆறுதல் படுத்திட்டு இருக்காரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, இவர் பேச்சின பேசுக்கல அவரெல்லாம் கண்டிப்பாக வரவே மாட்டார், அவரெல்லாம் மானஸ்தம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா நீ என்னோட வாழ்லா வந்த மாதிரியே தெரியலையே, எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க, உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை தடவை சொல்கிறது, நான் தான் பிடிக்கலன்னு சொன்னேன்ல, அப்புறம் தான் நீங்கள் கூட்டு வந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து கதிர் ராஜுவும் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு என்ன வீட்டில் ஒரு பொருளும் வாங்கியே போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதான் நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன்ல, அந்த 10 லட்ச ரூபாயை கொடு, அதில் தான் வந்து எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த 10 லட்சம் அதெல்லாம் வந்துட்டு அந்த இதெல்லாம் நான் வந்து பேங்க்கில் கலெக்ஷனுக்கு போட்டுட்டேன், அவங்க வந்து லோனுக்கு எடுத்துப்பாங்க, அந்த என்கிட்டலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, அங்கே அந்த செக் லீஃப் கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் சொல்கிறேன்ல, செக் லீஃப்லாம் நான் வந்து பேங்க்கில் கொண்டு போய் கலெக்ஷனுக்கு போட்டாச்சு, என்கிட்டலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. முந்தானத்தை எங்கள் அப்பா ஏதோ பணம் இல்லைன்னு சொல்லி சொன்னதுக்கு என்கிட்ட தான் இருக்குது, அந்த பணத்தை வேணாலும் கொடுக்கட்டுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவே நீங்கள் சொன்னீங்கல்லங்க அது ஃபர்னிச்சர் இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு, அதனால் நான் அப்போவே முடிவு பண்ணிட்டேன், கையில் இருந்தால் பணத்தை கண்டிப்பாக நீங்கள் கரைச்சிருவீங்கன்னு சொல்லி, அதனால தான் நான் கொண்டுட்டு போய் லோனுக்கு வந்து கலெக்ஷனுக்கு திரும்ப கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னமே நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் பண்ணதில் மிகப்பெரிய தப்பு, எனக்கு வந்துட்டு குவார்ட்டர்ஸ் அலோகேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொன்னது தான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. அது சொன்னதுக்கப்புறம் தான் நீங்கள் வீட்டில் இத்தனை ஆட்டம் ஆடிட்டீங்க. நீங்கள் தான் சம்பாதிக்கிறீங்கல்ல, நீங்களே வந்து எனக்கு வேணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்களா, அது அடுத்த நாளே வரணும்னு சொல்லிட்டு குடி வரணும்னு சொல்லிட்டு நல்ல நாள் பார்த்தெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கல்ல, நீங்களே ஃபர்னிச்சர்லாம் வாங்கி போடுங்க, கிச்சனுக்கு என்னென்ன ஜாமான் வேணுமோ வாங்கி போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு மாமாவுடைய கஷ்டமெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மீனா நீ பேசுகிறதே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் சரியில்லாமல் இருந்துட்டு போது, நீங்கள் ஜாமானெல்லாம் வாங்கி போட்டு வீட்டில் எல்லாம் ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க, நான் அதுக்கப்புறம் வரேன், நான் எதுக்காக இங்கேருந்து கஷ்டப்படணும், நான் மறுபடியும் அங்கேயே போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். எங்கே போகிறேன், உங்கள் வீட்டுக்கா அப்படின்னு. நான் எதுக்கு எங்கள் வீட்டுக்கு போகணும், நான் அத்தையும் மாமா கூட அங்கே போய் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாத்துக்கு முன்னாடி என்னை அவமானப்படுத்தலாம்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. நான்லாம் வந்து அவமானப்படுத்தணும்லாம் நினைக்கவே இல்லை, நீங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் கிளம்பி அங்கே வீட்டுக்கும் போகிறாங்க. அங்கே போனதை பார்த்தோன்னு வந்துட்டு கோமதி, என்னடி நீ மட்டும் வந்திருக்க, அவன் வரலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, அவன் எப்படி வருவான், நம்ம பையன்தான் பேர், ஆனால் வந்துட்டு அவன் தான் தனி கொடுத்தனும் போகணும்னு குதிச்சுட்டு இருந்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. இல்லை மாமா, வீடு மட்டும் பால் காய்ச்சிட்டா போதுமா, அங்கே இருக்கிற ஜாமான் செட்டெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கல்ல அந்த லோன் கிடைக்கிறதுக்கு 10 லட்ச ரூபா, அதை வந்து கொடுன்னு சொல்லி கேட்டார். அதை ஏற்கனவே நான் வந்து லோன் கனெக்ஷன் போடுறதுக்காக வந்து நான் போட்டுட்டேன், அதை கொடுக்க சொல்லி என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார். நான் இல்லை என்கிட்ட பணமெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரெடி சொல்கிற, அப்போ அவன் என்ன பண்ணுவான் அங்கே தனியாக இருந்துக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு வேணா நீ வேணா போ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கோமதி கிட்ட கோவமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை மாமா, அவரை விட்டு பிடிச்சாதான் சரி வரும், அவருக்கு இருக்கிற வரவு செலவெல்லாம் பார்த்தாருனா தான் அவருக்கு கண்ணாமூலி பிதுங்கிட்டு வரும், அதுக்கப்புறம் தான் அவர் புத்தி வரும், திருந்துவார். நான் சொல்லிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு என்னை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நான் இங்கே தான் மாமா இருக்க போகிறேன், எனக்கு அங்கே போய் இருக்கலாம் மனசே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ வந்து சுகன்யா அதெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறாங்க, என்ன மீனா செந்தில் தூண்டி விடுற மாதிரி தூண்டிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இங்கே நல்ல பிள்ளையாட்டு இங்கே வந்துட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன், தேவையில்லாமல் என் பிரச்சனையில் தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு ஏதோ தெரிஞ்ச மாதிரி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, உங்கள் வேலையை என்னமோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே பழனியும் சொல்கிறாரு, இங்கே பாரு சுகன்யா, நீ கொஞ்சம் அமைதியாகவே இருக்க மாட்டியா, பிரச்சனையை பெருசு பண்ணலான்னு பார்க்குறியா, அதுக்கெல்லாம் இங்கே வந்து வாய்ப்பே இல்லை, ஒழுங்கா வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேறு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நீ என்னதான் இருந்தாலும் அங்கே தான் இருக்கணும், கடைசியில் வந்துட்டு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நாங்கள் ஏதாவது சொல்லி தான் அப்படி ஆயிடுச்சுன்னுலாம் ஏதாவது பேசுவான் அவனே வந்து முன்னாடி மாதிரிலாம் இல்லை, என்னமோ ஆளே வேலை கிடச்சதுக்கப்புறம் மாறிட்டான், நீ அங்கேயே கிளம்பி போமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, ஏங்க அவன் தான் புத்தி கெட்டு போய் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறான்னா வீட்டுக்கு வந்த மீனாவை எதுக்கு அங்கே போன்னு சொல்லி சொல்கிறீங்க, அவள் இங்கேயே இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன விவஸ்தை கட்டப்பத்தனமாக பேசிட்டு இருக்கிற, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் பேசி எதாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கிட்டோம், நாம் எதுவும் அவங்க விஷயத்தை தலையிட வேண்டாம், கூட்டு போக தெரிஞ்சவனுக்கு வாழ வைக்க தெரியாதா, ஏதோ பண்ணிட்டும், தனியாக இருந்தால் தான் அவனுக்கு வந்து புத்தி வரும், அப்புறம் தான் வந்துட்டு என்னென்ன கஷ்டம்னு தெரியும், இப்படியே விட்டோம்னா அவன் போக்கிலே விட்டோம்னா கண்டிப்பாக சரிப்பட்டு வராது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் மாமா, ஆனால் என்னால் அங்கே போய் இருக்க முடியல, நீங்களாம் இல்லாமல் அந்த வீடு விரிச்சோடி கிடக்குது, எனக்கு வீட்டில் ஆள்கள் இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும், நான் வளர்ந்தது எல்லாமே வந்து தனியாக தான், உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொன்னது போல தான், எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல, இங்கே எல்லாருமே நம்ம எல்லாருமே இருப்பாங்க, வீட்டில் ரூம்லேருந்து வெளில வந்துட்டா யாரோ ஒருத்தர் இருப்பாங்க எனக்கு பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ராஜு சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் மறுபடியும் வந்துட்டீங்களா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ தான் எனக்கு பால் காய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கதிர் வந்து கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, உங்கள் அண்ணன் தான் அங்கே இருக்காரு, நீ வேணா போகிறேன்னா உங்கள் அண்ணனை போய் தனியாக பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் நான் அங்கேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஏன் திரும்ப நீங்களும் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏதாவது பொருள் எடுத்துகிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொருள் எடுக்கலாம் போல், அங்கே தான் உங்களுக்கே தெரியுமே பால் காய்ச்சிட்டு வந்தீங்களா, அங்கே ரூமில் வீட்டில் அங்கே என்ன பொருள் இருக்குது, ஒன்றும் இல்லை, இல்லை எல்லாத்தையும் புதுசாக வாங்கி அவர் போட்டுட்டோம், அதுக்கப்புறம் போகலான்ட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா அவர் தனியாக கஷ்டப்படுவாரே, படட்டும், அப்போ தான் அவருக்கு எல்லாமே தெரியும், என்ன வீட்டுக்கு தேவையானது என்ன பொருள் வேணும், எது வேணும், எவ்வளோ செலவாகும், எவ்வளோ கஷ்டம் இருக்குது தனியாக குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்குங்கிறது அவருக்கு எல்லாமே தெரியும். இங்கே எல்லாமே மாமாவே பார்த்துட்டாருல, அவருக்கு அதனால தான் கஷ்டம் எதுன்னு தெரியல, சும்மா வெட்டியாக ரோசம் மட்டும் வந்தால் பத்தாது, காரியத்தில் கரெக்டாக இருக்கணும், அவர் என்ன பண்ணுறாருன்னு நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாங்க, அவன் கையில் செலவுக்கு இப்போலாம் பணம் இருக்காதே, வந்த ஒரு மாதம் சம்பளத்துலையும் தம்மா கும்மன்னு அன்றைக்கி பொருள் வாங்குவோம், செண்டு வாங்குவோம், ஷூ வாங்குவோம், எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, கையில் பாசு இல்லை, அவருக்கு செலவு கூட நான் தான் கொடுத்துட்டு இருந்தேன், இருந்தாலும் வந்துட்டு இப்போ தனியாக தான் விட்டு வந்திருக்கேன், என்ன பண்ணுறாருன்னு தான் பார்க்கலாம் தான், கடன் வாங்குவார், எத்தனை பேர்த்துக்கு கடன் வாங்க போகிறாரு, இல்லை எத்தனை பேர் தான் நம்பி இவர் கடன் கொடுத்துருவாரு, அதையும் தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. மீனா சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்கிறாங்க. என்னங்க மீனா, நீ என்ன மீனா இப்படி பொறுப்பே இல்லாமல் சொல்லிட்டு இருக்கிற, அவன் நாளைக்கு வந்து கடன் எல்லா பக்கம் வாங்கி வச்சுட்டானா அதுக்கப்புறம் வட்டி மேலே வட்டி அடிச்சுன்னா அதான் கட்டுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அத்தை, அவர் சுத்தமாக புரிஞ்சுக்காம வாழ்க்கையில் என்ன நடந்துட்டு இருக்குதுங்கிறதையும் தெரிஞ்சுக்காம கஷ்ட நஷ்டத்தெல்லாம் தெரிஞ்சுக்காம 10 லட்ச ரூபா கொடுத்தோன்னா வேலை வந்துருச்சுன்னு என்னமோ வந்துட்டு உலகத்திலேயே வந்து கிடைக்காத வேலை அவர் கிடைச்ச மாதிரி ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. நம்ம சிலவரெல்லாம் வந்து சொன்னால் கேட்டுப்பாங்க, சிலரெல்லாம் பட்டாதான் பட்டு திருந்தினா தான் புரிஞ்சுப்பாங்க. இவர் ரெண்டாவது வகையை சேர்ந்தவர், அவரே பட்டு திருந்திட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கப்பே கரெக்டாக வந்துட்டு இங்கே செந்தில் கால் பண்ணுறாங்க மீனா கிட்ட. மீனா இப்போ நீ வரையா இல்லையா, எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நம்ம வீட்டில் தான் இருக்கேன், நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டீங்களா, அதுக்குள்ளே திங்ஸ் எல்லாம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை அதுக்குள்ளே இல்லை, வீட்டில் தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது, நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நான்லாம் வரமாட்டேங்க, ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டு வந்தது தான், நீங்கள் வந்தாங்க வந்துட்டு லோனு கொடுக்க வேண்டிய பணத்தை 10 லட்சம் கொடுன்னு கேட்பீங்க, நான் ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன்னு சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப என்னை கூப்பிடாதீங்க, எல்லா ஜாமானும் நான் வரலைன்னாலும் சொல்லலை, எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன இவ இப்படி பேசிகிட்டு இருக்கிறா, இவ்வளோ நம்பி நம்ம வாட்டுக்கு இங்கே வந்து கோவப்பட்டுட்டு வந்துட்டு திரும்ப வீட்டுக்கு போனோம்னா அவமானமாக போயிடும், பால் வேறு காய்ச்சியாச்சே, ஆனால் வந்து கையில் ஒரு பைசா கூட பணம் இல்லை, ஃபர்னிச்சர்லாம் வாங்குறதுக்கு லட்சக்கணக்கில் ஆகுமே, இவ வேறு கொண்டு போய் செக்கை கலெக்ஷனில் போட்டாங்கிறாளே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு மீனாவுடைய அப்பா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னு வந்துட்டு என்ன மாப்பிள்ள பால் காய்ச்சறேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், கூப்பிடவே இல்லைங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா அவசர அவசரமாக திடீர்னு கடைசி நேரத்தில் முடிவு பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மீனா வர கொத்துக்கிட்டாளா, மீனாவுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோனு not ரீச்சபிள்னே வருது, ஃபோன் பண்ணாலும் ரிங் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா அவளுக்கு மனசே இல்லாமல் தான் வந்திருக்கா, நான் வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வந்தேன், இன்றைக்கி தான் பால் காய்ச்சினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேங்க நாங்கள் கிளம்பி வரட்டுமா நானும் உங்கள் அத்தையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை மாமா வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மாப்பிள்ளை இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை இங்கே கொஞ்சம் எல்லாம் திங்ஸு இப்போ ஃபர்னிச்சர்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, வாங்கி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணதுக்கப்புறம் உங்களை கூப்பிட்டா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரிங்க மாப்பிள்ளை, சரி ஓகே, பணமெல்லாம் இருக்குல்ல செலவுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. மாப்பிள்ளை உங்களை தான் கேட்குறேன், பணமெல்லாம் இருக்குல்ல செலவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் இருக்குங்க மாப்பிள்ளை மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒருவேளை நம்ம மீனாவுடைய அப்பாட்டையும் வந்து கொஞ்சம் கடனை பணம் கட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஃபோன் வச்சதுக்கப்புறம் சச்சா அது நல்லா இருக்காது, அவங்க அப்பா தான் வேலையை வாங்கி கொடுத்துட்டாரு, அதுக்கப்புறம் பணம் கேட்டாலும் நல்லா இருக்காது, சரி நம்மளே ஏதாவது சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. மீனா இருந்தாவது ஏதாவது ஐடியா கொடுப்பா, அவளும் அங்கே போயிட்டா, அவளுக்கு இங்கே வர்றதுக்கு விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லாதவகிட்ட போய் பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு காசு கொடுன்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக அவ தரமாட்டா, இதெல்லாம் மனசில் வச்சு தான் வந்து செக்கிங் கலெக்ஷன் போட்டிருப்பா போல இருக்குது, வரட்டு பேசிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி இப்போ பசிக்குது வேறையே, சாப்பாடு வாங்குற கூட இப்போ கையில் காசு இல்லையே, எல்லாம் மீனா கிட்ட தான் செலவு காசு வாங்கிட்டு இருந்தோம், இன்னும் 10 நாள் இருக்குது சம்பளம் வர்றதுக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு செந்திலோடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் கால் பண்ணுறாங்க. என்னடா மாப்பிள்ள ஏதோ புதுசாக வீட்டுக்கு போயிட்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், எங்களை கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கரெக்டான நேரத்தில் தான் கால் பண்ணியிருக்கேன், பணம் கொஞ்சம் கிடைக்குமோ ஒரு 10,000 ரூபா கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இப்படி சொல்கிற, புதுசாக வீட்டுக்கு மாறி போயிருக்க, பணம் இல்லாமையே நீ அங்கே போயிருக்கிற, பணம் இல்லாமல் எப்படா ஒரு குடும்பத்தை ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு தான் வந்து புத்தியே வருது, ஐயோ நம்ம தேவையில்லாமல் தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி.